திறன்மிக்க மனித வளத்தை அதிகரித்திடவும் தொழிற்சாலைகளின் தேவைக்கேற்ப தொழிற்பயிற்சி அளித்து இளைஞர்களுக்கு பயனுள்ள வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கும் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை, புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல், காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில், அரியலூர் மாவட்டம் தாப்பலூர், ராமநாதபுரம் மாவட்டம் திருஉத்தரகோசமங்கை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், தென்காசி மாவட்டம் குருக்கள்பட்டி மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஆகிய பத்து இடங்களில் தலா நான்கு தொழிற்பிரிவுகள் கொண்ட புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் துவங்கப்படும். இதனால் ஆண்டொன்றுக்கு கூடுதலாக ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு மாணவ மாணவியர் பயிற்சி பெற்று பயனடைவர்.